கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku, இன்றைய நாளிலே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். 1 யோவான் 2:25 வசனம். வசனம் இப்படியாக சொல்கிறது: தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று. அவர் சொன்னதான நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது நமக்கு செய்ததான வாக்குத்தத்தமாக அது காணப்படுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு செய்ததான வாக்கை ஒருபோதும் மறவார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுப்பேன் என்று சொன்னதான நித்திய நித்திய காலமாக நாம் அவரோடு கூட இருக்கும்படிக்காக, அவர் சந்நிதியிலே அவர் பிரசன்னத்திலே நாம் தங்கி தாபரிக்கும்படிக்காக அவர் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தமாக அது காணப்படுகிறது. தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ள நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். அந்த காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். கடவுள் நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்க நமக்கு என்று சொல்லி ஒரு சில காரியங்களை கொடுத்திருக்கிறார். அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதான ஒரு அறிவோடு கூட தெளிவோடு கூட நாம் இருக்க வேண்டும். நமக்கு அனுதின ஆகாரத்தை அவர் தந்தருள்வது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந்தாலும் அதை தேடி சேர்ப்பது அவசியமானதல்ல என்று எண்ணக்கூடாது. அதுபோல நித்திய ஜீவன் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த ராஜ்யத்தின் பங்கை உடைய நமது அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலும் உறுதிப்படுத்த வேண்டும். தேவன் சகல காரியங்களும் தம்முடைய முழு சித்தத்தின்படி செய்து வருகிறார். ஆயினும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்ள அவரோடு இசைந்து சகல காரியங்களிலும் விசுவாசத்தோடு கூடிய கிரியில் காட்டுவது நமக்கு கொடுக்கப்பட்ட சிறந்த வாய்ப்பாகும். தேவனோடு கூட இணைந்து நமக்கு கொடுக்கப்பட்டதான பொறுப்புகளிலே விசுவாசத்தோடு கூட, முழு மனதோடு கூட, முழு தைரியத்தோடு, முழு பலத்தோடு கூட அவரோடு கூட இணைந்து நாம் செயல்பட வேண்டும். விசுவாசத்தில் அதை வெளிக்கொண்டு வர கிரியில் நாம் காட்ட வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்ததான கட்டளைகள், கற்பனைகள், பிரமாணங்கள் இவைகளையெல்லாம் நாம் முழு பலத்தோடு கூட, முழு மனதோடு விசுவாசத்தின் அந்த வெளிப்பாட்டை நாம் காண்பிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நமக்காக செய்ததான எல்லா காரியங்களிலும் நாம் பார்க்கும்பொழுது அதில் துளியேனும் அரைகுறை இருக்காது. அவர் சொன்னால் சொன்னபடி செய்வார். வாக்குத்தத்தம் பண்ணினால் அது நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதுபோலவே நாமும் உள்ளதை உள்ளதென்றும் நமக்கு சொன்னதான காரியங்களை நிறைவேற்றுவதிலே தைரியத்தோடு கூட அரைகுறை விசுவாசம் அற்றவர்களாக பலத்தோடு கூட நாம் செய்ய வேண்டும். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிப்போம். யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 24, 25, 26. ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல கிரியினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் நீங்கள் காண்கிறீர்கள். அந்தபடி ராகாப் என்னும் வேசியும் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியினாலே அல்லவோ நீதி உள்ளாக்கப்பட்டாள். அப்படி ஆவியில்லாத சரீரம் செத்ததாக இருக்கிறது போல கிரியில்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கிறது என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்யும்படிக்காக விரும்புகிறார். வெறும் வார்த்தையினாலே பேச்சினாலே விசுவாசத்தை கூறுவது அல்ல, கிரியிலையும் அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு நபரை நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால் அது முழுமையடையாது. நேசிப்பதற்கான வெளிப்பாடாக, நம் அன்பை அவர்களுக்கு காண்பிப்பதற்கான வெளிப்பாடாக கிரியிலே நாம் அதை செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அது முழுமையடைகிறது. அதுபோல தேவனிடத்திலே நான் அன்பு கூறுகிறேன், தேவனை நான் நேசிக்கிறேன், அவரை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நாம் கிரியை இல்லாமல் இருப்போம் என்று சொன்னால், அது கிரியில் வெளிப்படுத்தாமல் இருப்போம் என்று சொன்னால் அது செத்ததான விசுவாசத்திற்கு சமமாக இருக்கிறது, செத்த கிரியைகளுக்கு சமமாக இருக்கிறது. நம்முடைய கிரியைகள் உயிருள்ளதாக, கிரியைகள் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக, தேவனை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்குமாயின் உண்மையாகவே நம்முடைய விசுவாசத்திலே பலன் இருக்கும். அப்படி பலனோடு கூட உண்மையோடு கூட தேவனுக்கு நாம் நம்முடைய அன்பை விசுவாசத்தை வெளிப்படுத்துவோம். அவர் நமக்கு பண்ணினதான வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துவார். தொடர்ந்து இப்படிப்பட்டதான வேத வசனங்களை நாம் வாசிப்போம், தியானம் செய்வோம். சத்திய ஆவியானவருடைய துணையோடு கூட பலனோடு கூட தொடர்ந்து வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.